என்னதான் இருந்தாலும் இருபத்தஞ்சு வயசுல எப்படி இருந்தனோ அப்படிதான் இப்பவும் இருக்கேன். அந்த அழகு ஸ்டைல இன்னும் மாறவே இல்லை. இந்த வெள்ளை முடி மட்டும் இல்லைன்னா யாரும் என்ன வயசான ஆளுன்னு சொல்லவே மாட்டாவ. கண்ணாடியில பார்க்க பார்க்க என் கண்ணே பற்றும் போல இருக்குப்பா. அம்புட்டு அழகா இருக்கேன்.
அட கடவுளே, குளிச்சுட்டு மேல போகும்போது கண்ணாடி முன்னாடி நின்ன ஆளு இன்னும் பரட்ட முடியல. எந்த வயசு ஆன பிறவும் மினுக்கிறதுல மட்டும் குறைச்சல் கிடையாது. கண்ணாடி முன்னாடி எவ்வளவு மணி நேரமா நிக்குமா? கல்யாணம் விட்டு போவதுக்கு நேரம் ஆயிட்டு. இத்தே.
என்ன மருமோள, நீ கிளம்பிட்டியா?
ஆமாத்தே, நான் கிளம்பியாச்சு. நீங்க என்ன கிளம்பலையாக்கும்?
கிளம்பிட்டே மருமோள, இன்னும் கொஞ்சம் பவுடர் மட்டும் போட வேண்டியது இருக்கு, போட்டுட்டு வாரேன். நீ வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு அதுக்குள்ள நான் கிளம்பிடுவேன்.
பக்கத்து தெருவில் தானே கல்யாண வீடு, வண்டியிலேயே போனோம். அப்படி நடந்து போயிட்டு சாப்பிட்டுட்டு எடுத்துட்டு நடந்து வந்தா நல்லா இருக்கும். பக்கத்து வீட்டு சுமதி அக்கா, லட்சுமி அக்கா, அந்த அக்கமேரி அக்கா எல்லாரும் கூடயும் சேர்ந்து போயிட்டு வந்தோம்னா நல்லா இருக்கும்னு நினைச்சேன். வண்டியிலேயே போனோம்.
அப்படியா மருமோள? அப்ப நீ போ, நான் செல்லத்தாயை கூட்டிட்டு வாரேன்.
ஆ சரியத்த, எதுக்கு சொன்னா இப்போ நீங்க செல்லத்தாய் மாமி கூட வந்தீங்கன்னா கொஞ்ச நேரம் அவங்க கூட கதை விட்டுட்டு எடுத்துட்டு மெதுவா நடந்து வருவிய பத்தியலா, அதுக்கு தான் சொன்னேன் தே. இல்லைன்னா நான் கூட்டிட்டு போயிருவேன்.
ஆ சரி சரி போ, நான் வாரேன். பக்கத்து தெருவுனாலும் இங்கேருந்து அங்கே போவதுக்குள்ள வேர்த்து பூத்து மூச்சு வாங்கி போயிடும். அவ அவ்வளோ கூட ஜோடி போட்டுட்டு திரியலான்ட்டு போறா. என்னத்த சொல்ல. சரி சரி, செல்லத்தாய் வந்தானா அவளை கூட்டிட்டு போவோம். பவுடர் எல்லாம் கரெக்டாக தான் இருந்த மாதிரி இருக்கு. அண்ணு கிளின்னா அண்ணு கிளி தானே, எம்புட்டு அழகா இருக்கே. நம்மளும் செல்லத்தாயை கூட்டிட்டு போவோம்.
நல்ல வேலை, என்ன நினப்புல இருந்தாவளோ போவான்னு சொல்லிட்டாவ. எங்க அவிய கூட தான் வரணும்னு சொல்லிடுவாங்களோன்னு பயந்துகிட்டே இருந்தேன். நம்ம சிம்ரன் வீட்டுல இருந்தானா கூட்டிட்டு போவோம். அப்படியே சுமதி அக்கா, மேரி அக்கா எல்லாத்தையும் கூட்டிட்டு போகலாம். என்ன சிம்ரனுக்கோ கல்யாண வீட்டுக்கு வரலையா? வாசல்ல நின்றுட்டு இருக்கிறிய, வாங்க போவோம்.
ஏ சின்ன பொண்ணு, நான் இப்பதான் சாப்பிட்டுட்டு வந்தேன், நீ ஏன் வரல? சின்ன பொண்ணை தான் காணோம்னு நாங்க பேசிக்கிட்டோம்.
என்னது சாப்பிட்டுட்டு வந்தாச்சா? யாரெல்லாம் போனீங்க?
நான், சுமதி அக்கா, லின்சி அக்கா, மேரி எல்லாரும் சேர்ந்து இப்பதான் போயிட்டு வந்தோம். சின்ன பொண்ணு சின்ன பொண்ணை தான் காணும் காணும்னு நாங்கள் பேசிக்கிட்டே இருந்தோம். சின்ன பொண்ணு வந்தா ஜாலியாக என்னத்தையாவது கிண்டல் பண்ணுவா, சேர்ந்து சாப்பிட்டுட்டு எடுத்துட்டு வரலாம்னு நினைச்சோம். நீ காணோம், நாங்கள் பன்னிரெண்டரைக்கே போயிட்டு வந்துட்டோமே. மணிதான் இப்போ ஒன்னே முக்கால் ஆவ.
ஏமா இப்படி இருக்கிறிய? வேற எங்கேயாவது போகணும்னா ரேஷன் கடைக்கு போகணுமா, சீட்டு கடைக்கு போகணுமா, எல்லாத்துக்கும் என்ன தேடுவிய? சின்ன பொண்ணு வேணும் சின்ன பொண்ணு வேணும்னு திங்க போறதா இருந்தா மட்டும் என்ன விட்டுட்டு போயிருங்க.
சின்ன பொண்ணு, என் வீட்டுக்காரர் வேலைக்கு போயிருக்காருல சின்ன பொண்ணு, முதல்ல போய் சாப்பிட்டுட்டு வந்தா தானே அவருக்கு கொஞ்சம் ரசம் பருப்புன்னு வாங்கி வச்சா சாயங்காலம் வந்தா அவரும் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிடுவார்ல. ரெண்டாவது உன் கூட வந்தோம்னா திருப்பி ஒருக்கா போனோம். இப்பதான் என் பிள்ளைய விட்டுருக்கேன், அவன் அதில் போய் கொஞ்சம் வாங்கிட்டு வந்துச்சாம்னா அதுக்கு தான் இல்லை நிற்கேன். நீ போய் நீ சாப்பிட்டுட்டு வந்தா போதும்ல சின்ன பொண்ணு.
ஒரு வார்த்தை ஒரு ஃபோன் பண்ணி சொன்னானம்மா நானும் உங்க கூட வந்துக்கிடுவேன்ல. என் வீட்டுக்காரர் இருந்தா வேலைக்கு போயிருக்காரு, நல்லா வருவிய நீங்களாம்.
சின்ன பொண்ணு, ஏ சின்ன பொண்ணு, கோவப்படாத டி. நாளைக்கெல்லாம் போகும்போது உன்னை கூட்டிட்டு போறோம்.
எனக்கு என்ன வண்டி இல்லையா? நடந்து போகணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா? உங்க கூட எல்லாம் வரலாம்னு சொல்லி ஆசையில தானே வந்தேன். கூட்டிட்டு போறாங்களாம், கூட்டிட்டு ஒன்னும் தேவையில்லை. இவ்வளவு கூட போலான்னு நினைச்சதுக்கு அழகு போல நம்ம மாமியார் கூடயே போயிருக்கலாம். அழகா அவியலத்தா ரசத்தை தான் கூட வந்து கேட்டு கேட்டு வாங்கியே தரோம். ச்சே, இனிமேல் இவ்வளவு எதிர்பார்க்கவே கூடாது.
லின்சிகா, இன்னைக்கு சாப்பாடு எல்லாம் அருமையா இருந்தில்ல கல்யாண வீட்டுல? ரொம்ப அழகா வச்சிருந்தாங்க. ரசம்லாம் சூப்பரா இருந்துக்கா. அவளுக்கு இருக்க வசதிக்கு சிக்கனும் மட்டனும் போடுவான்னு நினைச்சேன். வெஜ்ஜியோடி ஸ்டாப் பண்ணிட்டா. ஆமாக்கா, நானும் அப்படிதான் நினைச்சேன். ஆனா அங்க அடிக்கிற வெயிலுக்கு அதை தின்னுட்டாலும் உடம்புக்கு சரியா இருந்த மாதிரியே இருக்காது. இப்படி எல்லா கூட்டு ரசம் சாம்பார் பாயாசம்னு வச்சு சாப்பிட்டாதான் கொஞ்சம் வயிற்றுக்கு நல்லா இருந்த மாதிரி இருக்கும் பார்த்துடுங்க. ஆமா மேரி, அது சரிதான். என்னதான் இருந்தாலும் இந்த மட்டன் சிக்கன் சாப்பிட்டாலும் இந்த ரச சாதம், இந்த சாம்பார், பருப்பு எல்லா கூட்டையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுட்டு எடுத்துட்டு வந்தாதான் ஒரு திருப்தியா இருக்கும் பத்தியா? ஆமா ஆமா. வா சிம்ரனே, என்ன சாப்பிட்டுட்டு எடுத்துட்டு கொஞ்சம் படுத்துட்டு சாயங்காலம் போல வாரேன்னா உடனே வந்துட்டா? ஆமாக்கோ, என் வீட்டுக்காரரு சாயங்காலம் தானே வருவாரு. என் பிள்ளைய விட்டு கொஞ்சம் ரசமும் சாம்பாரும் வாங்கிட்டு வர சொன்னேன். சரி கொஞ்சம் சாப்பாடு எல்லாம் சேர்ந்து வாங்கிட்டு வந்துரு அப்படின்ட்டு வெளியே விட்டுட்டு பார்த்துட்டு நின்னேன். சின்ன பொண்ணு அப்பதாக்கா வந்தா. நம்ம அவளை கூட்டிட்டு போக மறந்துட்டோம்ல. அவ என்கிட்ட கோவத்துல போறாக்கோ. ஐயா ஆமா, நம்ம சின்ன பொண்ணை மறந்துட்டோம் பாத்தியா? எங்க போனாலும் அவளை தான் கூட்டிட்டு போறோம், அவளை தான் தேடியோம். வேற சாப்பிட்ற இடத்துக்கு அவளை கூட்டிட்டு போலான்னு அவளுக்கு கோவம் தானே வரும். சின்ன பொண்ணு எங்கக்கோ சாப்பிட போறாளா இல்லையா? எங்க போறான்னு தெரியல மேரி. கூப்பிட கூப்பிட திரும்பாம போயிட்டே இருந்தா. சாப்பிட தான் போவாளா இருக்கும், வேற எங்க போவா? ஆனாலும் நம்ம கூப்பிட்டுட்டு போயிருக்கணும், நம்ம மேலதான் தப்பு. சரி சிம்ரனு, சாப்பாடு எல்லாம் கிடைச்சா உனக்கு? ஆமாக்கோ, ரசம் சாம்பார் தான் வாங்கணும்னு நினைச்சேன். வேற அந்த கூட்டு சோறெல்லாம் சாப்பிட்டா தானே கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால போய் வாங்கிட்டு வர சொன்னேன். என் பிள்ளை வாங்கிட்டு வந்துட்டான். எல்லாத்தையும் வாங்கி வீட்டில் வச்சிருக்கேன்க்கோ. சிம்ரனு, அவனு தான் பெட்டிச்சோறு ஒன்றும் கொடுக்க மாட்டான்ல. என் பக்கத்துல இருந்த ஆளு டிஃபன் பாக்ஸ்ல கொஞ்சோண்டு கூட்டி கேட்டுச்சு, அதுக்கே கொடுக்கவே மாட்டேன்ட்டான்ல. உன் பிள்ளை எப்படி வாங்கிட்டு வந்தா? நம்ம முத பந்தியில திங்க போனோம். முத பந்தியிலேயே சாப்பிட போனோம்னா எவன் என்னத்தை தருவான்? இப்போ ஒரு நாலஞ்சு பந்தி முடிஞ்சிருக்கும்ல மேரி. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு அந்த சாம்பார் ரசத்தை வச்சு சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும். இப்போ சாயங்காலத்துக்கு சாப்பிட்டுக்கிடலாம். சாம்பார் கொஞ்சம் மீதி இருந்தா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நாளைக்கு தோசை சுட்டு சாப்பிட்டுக்கிடலாம்ல. அதான் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். உனக்கு வேணா உன் பிள்ளைய விடு. இல்லக்கோ, எனக்கு போதும்னு நினைக்கேன். மத்தியானம் சாப்பிட்டதே வயிறு நல்லா கம்முன்னு இருக்கு. இனி நைட்டு ரெண்டு தோசை சுட்டு நானும் ஸ்வீட்டையும் தானே கொஞ்சம் சட்னி வச்சு சாப்பிட்டுக்கிடுவோம். லின்சி, உனக்கு ஒன்றும் வேண்டாமா? ஜூலி விட்டியெல்லாம் வாங்கிட்டு வந்துருவல்ல? ஆமா, அந்த மனுஷனுக்கு கல்யாண வீட்டு சாப்பாடுன்னா ரொம்ப பிரியமா சாப்பிட தான் செய்வாரு. இந்த பிள்ளைகள் எங்க போய் வாங்கும்? ஒரு நாளும் போய் வாங்கி பழக்கமும் கிடையாது, நான் ஒரு நாளும் விட்டதும் கிடையாது. வாங்கிட்டு வர சொன்னா கேட்க செய்வா, போக மாட்டால. வாங்கிட்டு வந்தா கொஞ்சம் நல்லதுதான். சாயங்காலத்துக்கு ஒன்றும் செய்யண்டாம், அதை வச்சு ஒப்பைத்துக்கிடலாம். சின்ன பிள்ளை தானக்கோ ஜூலி, கூப்பிட்டு விடுங்க. கொஞ்சம் ரசம் வாங்கிட்டு வான்னு சொல்லி எல்லா பாத்திரத்தையும் கொடுத்து விடுங்க, வாங்கிட்டு வந்துருவா.
மேரி ஸ்வீட்டையும் விடு, ரெண்டு பேரும் சேர்ந்து போய் வாங்கிட்டு வருவாள்வ. உனக்கும் தேவையானதை வாங்கிடலாம்ல. ஜூலி போனாலும் போனாலும் தவிர ஸ்வீட்டி போகவே மாட்டாக்கோ. ஒரு சின்ன தேவைக்கு ஒரு சிவன் பாக்ஸை கையில் வையின்னு சொன்னாலே வைக்க மாட்டா. ஆமாம், ஒரு உங்கள் பிள்ளைகள் மாதிரிலாம் கிடையாதுக்கோ, எங்கள் பிள்ளைகளுக்கு ஒன்றும் செய்ய மாட்டாவ. சரிம்மா, நீங்கள் அப்போ பார்த்துக்கிடுங்க, நான் வீட்டுக்கு போகிறேன். ஆ என்னது வேணாலும் சீக்கிரத்தில் விடுங்க. என்ன ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு விட்டியல்னா எல்லாம் காலியாகி போயிடும். சரி சிம்ரனு, நீ போ, நான் தேவைன்னா விட்டுக்கிட்டுதேன். ஜூலிமா, ஜூலி இங்க வா.
என்னம்மா இப்பதான் படுத்தேன், கொஞ்ச நேரம் கூட போன் யூஸ் பண்ண விட மாட்டேங்கிய, உடனே கூப்பிடுறிய, என்ன வேணும் சொல்லுங்க.
மக்களே, அப்பா சாயங்காலம் வர லேட் ஆகும்ல, கொஞ்சோல ரசமும் சாம்பாரும் மட்டும் பாத்திரம் தாரே வாங்கிட்டு வருவியா மக்களே?
எம்மா தூர போயிருங்க பத்துடுங்க, நானும் போக மாட்டேன், வேணா நீங்க போய் வாங்குங்க.
இது ஒன்ன மாதிரி பையன் தானே, இந்த சிம்ரன் மோம்லாம் போய் வாங்கிட்டு எடுத்துட்டு வந்திருக்கான். நீனும் போனானே கொஞ்சம் வாங்கிட்டு வந்துட்டேன்னு சாயங்காலத்துக்கு சாப்பிட்டுக்கிடலாம்ல. ஸ்வீட்டையும் கூட்டிட்டு ரெண்டு பேரும் போய் வாங்கிட்டு வரல மக்களே. ஆ நாங்கள் ரெண்டு பேரும் இல்லை பாதி தூரம் வந்துருவோம், அங்கே போய் வாங்கிட்டு மட்டும் வாங்க. ஆ பாத்திரம்லாம் தந்து விடுதோம், எல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வாங்க, எல்லாம் கொடுக்க தான் செய்யணும், எவனும் தர மாட்டேன்னு சொல்ல மாட்டான். கூட்டிட்டு போறியா ஸ்வீட்டையும்?
சித்தி நீங்க வேணா ஸ்வீட்டி விடுங்க, நானும் போக மாட்டேன்.
இட்டி கொஞ்சம் ரசமாவது வாங்கிட்டு வாட்டி, அப்பாவுக்கு கொடுக்கணும்ல. அப்பாட்ட மட்டும் அதை வாங்கிட்டு வாங்க இதை வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி நல்லா வாங்குறிய எல்லாட்டி அந்த மனுஷனுக்கு கொஞ்சம் சாப்பாடு வாங்கி கொடுத்தானே.
எம்மா சும்மா இருங்க பத்துடுங்க, எங்க கிளாஸ் பிள்ளைலாம் அங்க நிக்கும், வேற ஸ்கூல்ல வந்து எங்களை கிண்டல் பண்ணுவாங்கம்மா. நான்லாம் போக மாட்டேன், நீங்க போய் வாங்குங்களா? நீங்க மட்டும் போக மாட்டீங்க, உங்களுக்கு மட்டும் ஒரு மாதிரி இருக்கலாம், நான் போகவே மாட்டேன். எம்மா என்ன வேணும், என்ன வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டு இருக்கா?
ஒன்றும் இல்லட்டி, சாயங்காலத்துக்கு அப்பாவுக்கு கொஞ்சம் அந்த கல்யாண வீட்டில் சாப்பாடு வாங்கிட்டு வான்னு சொன்னேன், வாங்கிட்டு வர மாட்டேக்கா.
எம்மா வாங்கிட்டு வர சொல்லுங்கம்மா, ரசம்லாம் சூப்பரா இருந்து, பாயசமும் சூப்பரா இருந்து, சாயங்காலம் வந்து கூட்டு பருப்பு சாம்பார் ரசம்னு சாப்பிட்டா அழகா அழகா இருக்கும். எம்மா சேர்த்து எல்லாத்துக்கும் வாங்கிட்டு வாங்கம்மா. ஆ ஜூலி விடுங்க, நான் வேணா ஜூலி கூட போட்டுமா? ஜெனி நீ வேணா போ, நானும் வர மாட்டேன் பத்துக்க. வாங்கிட்டு வர போணுமா? வாங்கிட்டு வரேன், நீ வேணா போய் வாங்கிட்டு வா போ.
இதுக்கு தான் மேரி முதல்ல சொன்னேன், இவள்வ எங்க போவாள்வ, ஒரு சொல்லி கேட்க மாட்டாள்வ, வாங்கி கொடுத்தா நல்லா திங்க மட்டும் செய்வாள்வ.
நீங்களும் தானே, நீங்க போனானே எங்களை மட்டும் போக சொல்றியே, நீங்களும் தான் வாங்கிட்டு வந்தா நல்லா தம்பிய.
ரொம்ப பேசிய பத்துக்க, அடி வாங்கிறத போ, உன் வேலையை பாரு, ஒன்னும் வாங்கிட்டு வரேன்டா நீ.
சாப்பாடு வாங்கிட்டு வரணுமா? எல்லாம் அவனும் பார்த்தா என்ன ஸ்கூல்ல வச்சு கிண்டல் பண்ணுவான். எம்மா நான் வேணா போய் வாங்கிட்டு வரட்டாமா?
ஒன்னும் வேண்டாம் போ. யாங்கோ ஜெனி போனா விட வேண்டியதானே? வேண்டாம் மேரி, இருந்துட்டு போட்டு. அவளாவது சின்ன பிள்ளை விடலாம், இவ பெரிய பிள்ளை, இவளை விட்டானா யாராவது பார்த்தா என்ன நினைப்பாவ? அவைய அப்பாவே என்கிட்ட சண்டைக்கு வந்துருவாவ. வேண்டாம், வாங்கிட்டு வரலனாலும் ஒன்றும் இல்லை, தோசை மாவு இருக்கு, சுட்டு சாப்பிட்டுக்கிடலாம். சரி லின்சியக்கோ, நான் வீட்டுக்கு கிளம்பி சாயங்காலம் தோசை மாவு வச்சு சாப்பிட்டுக்கிடலாம். அது போய் என்னத்தை வாங்கிக்கிட்டு வேண்டாம் வேண்டாம். ஆமாம்மா, சிம்ரனு வாங்கி பழக்கம் இல்லவா, எந்த இடத்துலையும் போய் வாங்கிட்டு வந்துடுவா. நம்மளுக்கு அப்படி பழக்கமும் கிடையாது. வாங்கிட்டு எடுத்துட்டு ஏதாவதுன்னா நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். தேவையே இல்லை, வேண்டாம் வேண்டாம்.